வணக்கம். சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. இது அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் வானத்தில் தெரியும். இந்த சந்திர தரிசனத்தை நாம் கண்டோம் என்றால் நமக்கு வாழ்வில் நன்மைகள் பல கிட்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்றது. சந்திரன் என்பவர் மனோகாரகன். ஒருத்தன் வாழ்வில் நல்ல முடிவுகளை எடுக்கிறதற்கு சரியான மனநிலை வேண்டும். அந்த தெளிவான மனநிலை நமக்கு கிடைக்கிறதுக்கு சந்திரனுடைய அருள் அவசியம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் பிறை தெய்வீக தன்மையுடையதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா சிவபெருமான் தன்னுடைய சிரசில், அதாவது தலையில சூடி இருக்கிற நிலவு தான் அந்த மூன்றாம் பிறை. ஸோ நாம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் சிவனுடைய சிரசையே தரிசனம் செய்ததற்கு சமம். அதனால நாம் இந்த யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில் இனி வரும் தொடர்களா மூன்றாம் பிறையை பற்றியும் சந்திர தரிசனத்தின் பலன்களை பற்றியும் வரலாறை பற்றியும் தெரிஞ்சு நாம் சந்திர தரிசனத்தை பற்றி தெரிஞ்சுட்டு வரோம் இல்லையா? இந்த சந்திர தரிசனம் என்பது அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாளில் இரவு தொடங்குவதற்கு முன்னர் மாலை 6:30 மணி வாக்கில் வானத்தில் தோன்றும். அந்த டைமில் நம்ம மின் விளக்கெல்லாம் இல்லாத இடத்துல போய் நின்றுண்டு பார்த்தோன்னா சந்திர தரிசனம் நமக்கு கிடைக்கும். இந்த சந்திர தரிசனத்தை நாம் கண்டோம் என்றால் நம்மளுடைய முற்பிறவி பாவங்கள்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை திறன் அதிகரிக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் இந்த சந்திர தரிசனம் தோன்றிய வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முறை விநாயக பெருமான் சிவனின் அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பு எடுத்துட்டதும் உடனே போய் நம்ம செயல்படுத்தணும் இல்லையா? அதுக்காக உலகங்களை எல்லாம் பார்வையிடுறதுக்காக போறார் விநாயகர். எல்லா உலகத்தையும் பார்த்துட்டே வரச்சே சந்திரனையும் பார்க்க போறார். அப்போ சந்திரன் ரொம்ப அழகானவர்ன்றதால விநாயகரின் ரூபத்தை பார்த்து கிண்டல் பண்றார். உடனே விநாயகருக்கு கோபம் வந்துடுது. விநாயகரை பார்த்து உருவக்கேலி செய்கிறான் சந்திரன். உடனே விநாயக பெருமானுக்கு கோபம் வந்து, சந்திரா, இன்று முதல் நீ இருண்டு போய் உன்னுடைய தேஜஸ் எல்லாம் இழந்து பொலிவிழந்து உன்னை யாரும் உலகத்தார் வணங்க மாட்டாங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்றார். உடனே மனம் வருந்திய சந்திரன் தன்னுடைய தவறையும் உணர்ந்து மன்னிப்பு கேட்டு ஈசனை நோக்கி கடுந்தவம் செஞ்சு எனக்கு பழைய நிலைமையை தாங்க, பழைய உருவ கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஈசனும் அந்த மெல்லிய கோடாக இருந்த தேஞ்சி போன சந்திரனை தூக்கி தன் தலையில் வைத்து கொண்டு அவனை மன்னிக்கிறார். அன்றிலிருந்து தான் சந்திர பகவான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்து முழு நிலவாக மாறுகிறார். நாம மூன்றாம் பிறையை தரிசித்தால் சிவனின் சிரசையே தரிசனத்திற்கு சமம் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. எனவே நம்ம ஒவ்வொரு மாதமும் நாம் இந்த சந்திர தரிசனத்தை செய்து நம்முடைய ஞாபக சக்தியை வளர்த்து கொள்வோம். நம்முடைய முற்பிறவி பாவங்களை தீர்த்து கொள்வோம். கண் பார்வையையும் வலுப்படுத்தி கொள்வோம். நன்றி.